எனக்கு பின்னாடி தெரியாது அந்த மலைக்கு தாங்க இன்றைக்கி போக போகிறோம். குருமரப்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. மலைக்கு வந்தாச்சு. படிக்கட்டு ஆரம்பத்தில் வந்து படிக்கட்டு இருக்கும். பயங்கரமாக இருக்கும். மேலே வரைக்கும் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் எப்படி இருக்குன்ட்டு. கிருஷ்ணகிரி இருந்துட்டு இந்த மலைக்கு வரலைன்னா ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போங்க எப்படி இருக்குன்ட்டு. மலை மேலே ஏறணும், இயற்கை ரசிக்கணும்னா இந்த மலைக்கு வந்துட்டு போகலாம் அழகாக.
ம்
ஆனால் பயங்கரமாக இருக்கும், தனியாக வரக்கூடாது. ஃபுல்லாமே பாறை தான், காடு மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்த மாதிரி வாங்க. குருமரப்பள்ளியிலேருந்து பீமானப்பள்ளி போயிட்டு பாலகொன்றாய மலைன்ட்டு மலை பேர். நல்லா அட்வென்ச்சராக இருக்கணும், காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கணும்னா இந்த மலைக்கு வரலாம் அழகாக. ஃபுல்லாமே பாறை மேலே போகிற மாதிரி தான் இருக்கும், மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன பசங்க எல்லாருமே கூட வருவாங்க. ஆடி பதினெட்டுக்கு தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் அங்கே. ஆடி மாதம்னா பயங்கரமாக எல்லாருமே வருவாங்க. மேலே கூட்டம் இருப்பாங்க, பார்க்கலாம் நீங்கள். அந்த மலை மேலே உச்சிக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வியூ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். கிருஷ்ணகிரி பூராமே மலை தான் எங்கே பார்த்தாலுமே. அந்த மலை உச்சிக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். குருமரப்பள்ளி இந்த ஏரியா பூராமே குருமரப்பள்ளி, குருமரப்பள்ளி, பீமானப்பள்ளி, புளிஞ்சேரி, கங்கசந்திரம்.
ஒரு காட்டுக்குள்ளே பயணம் போகிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் கம்பல்சரி.
జూమ్ చేసిండారు నీ అవ్వ.
மலை பாதை தான் பூராமே. மேலே வந்துட்டோம். மேலே ஸ்டார்டிங் வந்து இங்கே தான் இருக்கும். டாப்பில் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து குளம், பாலகொன்றாய மலையோட குளம் இது. இங்கே வந்து குளிச்சுட்டு இல்லைன்னா கை கால் கழுவிட்டு தரிசனத்துக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம். மேலே படிக்கட்டு ஏறி பார்க்கவே எப்படி அருமையாக இருக்குது பாருங்கள். மலை மேலே வந்துட்டு மக்கள் பார்த்தீங்களா மலை மேலே எப்படி வந்திருக்காங்கன்ட்டு.
దాదా
சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாமே வந்திருக்காங்க. இந்த மலையை சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேருந்து வந்திருப்பாங்க எல்லாருமே. கிருஷ்ணகிரி இங்கேருந்து வியூ பார்த்தா கிருஷ்ணகிரியே தெரியும்.
ఆ?
பாருங்கள் மலை மேலே எப்படி வந்திருக்காங்கன்னு ஆளுங்க.
యాడికి
ஆடி பதினெட்டுனா இவ்வளோ கூட்டம் இருக்கும் இங்கே. மற்ற நாட்களில் இவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது.
రారా ఏ మామా పోయి మైనా.
కాయమచ్చా పోయి తింటామని పోతాం రౌండ్కు.
ఫ్యామిలీతో వస్తుందా?
వరా వరా.
ஆ ஐயா மாமா, மேகம் பார்த்தீங்களா எவ்வளோ கிட்டே இருக்குன்ட்டு நம்மளுக்கு மலையிலேருந்து. பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அவ்வளோதான், இறங்குறதுக்கு ஆரம்பிக்கிறோம். ஃபுல்லாக டவுன் தான், மெதுவாக இறங்கணும். கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட கை கால் பயங்கரமாக அடிபடும், தாறுமாறாக இருக்கும் இறங்கும்போது. ஏறுறதை விட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறங்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கு. இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்கிறோம், கீழே போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் கால் ஸ்லிப்பானால் கூட எல்லாமே பயங்கரமான பாறை தான், ஷார்ப்பாக இருக்கும். கை கால் முறிகிற அளவுக்கு அடிபடும். பொறுமையாக போகணும் வந்தீங்களன்னா. அடிக்கடி வர்றவங்களுக்கு இது ஜுஜுபி மாதிரி போயிட்டே இருக்கலாம். இதுதான் நம்ம டீமு. ஒரு சில நேரத்தில் கால் இழுத்து பிடிச்சிக்கும், மெதுவாக போகலைன்னா இந்த மாதிரி. ஆனால் இவருக்கு இழுத்து பிடிக்கல, அவருக்கு கொஞ்சம் கால் கொஞ்சம் ப்ராப்ளம் அவருக்கு, அதனால் அப்படி போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவ்வளோ தாங்க நம்ம மலை கிருஷ்ணகிரியிலேருந்து குருமரப்பள்ளி வில்லேஜு, குருமரப்பள்ளியிலேருந்து பீமானப்பள்ளி வில்லேஜு, பீமானப்பள்ளியிலேருந்து யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. அவங்க பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு அந்த மலை பயங்கரமாக இருக்கும். இந்த மலை ஏறணும்னு ஆசைப்பட்றவங்க குரும்பரப்பள்ளி வந்துட்டு பீமானப்பள்ளி வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை இந்த வழியில் போகணுமானா இல்லை ஸ்டெப்ஸ் வழியாகவும் இன்னொரு வழி இருக்குது, அது நேர் வழி செங்குத்தாக இருக்கும், படிக்கட்டு தான் ஃபுல்லாமே. இது வந்து ஃபுல்லாக காட்டு வழி, ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். முதல் டைம் ஏறுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி பழகி போனவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மலை. பார்த்தீங்களா பையன் எப்படி ஓடுறான்ட்டு. இறங்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் ஏறுறது ஏறுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இறங்குறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா கை கால் இல்லை தலை ஏதாவது ஒன்று கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். அவ்வளோதான், கீழே வந்துட்டோம். முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். கீழே ஸ்டெப்ஸ் கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஹைட்லேருந்து நம்ம வந்துட்டுருக்கோம். ஃபுல்லாமே கல் தான், பாறை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். கிருஷ்ணகிரியில் இருந்துட்டு இந்த மலைக்கு வரலைன்னா முடிஞ்சது. வந்துட்டு கீழே வந்து கீழே வந்து பீமானப்பள்ளி ஊர் பொதுமக்கள் வந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மாதிரி சாப்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் சூப்பராக அருமையாக இருந்தது. சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். நன்றி.